நற்செய்தியாளர் அன்னை மரியாவுக்கு அதிக முக்கியத்துவம் தன்னுடைய நற்செய்தி நூலில் கொடுத்திருப்பதை நம்மால் அதை வாசிக்கின்ற பொழுது அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு நற்செய்தியாளர் யோசேப்பை தூக்கி பிடிக்கின்றவராக இருக்கின்றார். யோசேப்பு நேர்மையாளர் என்று மத்தேயு நற்செய்தியாளர் யோசேப்பினுடைய அந்த தன்மையை அவர் வெளிக்காட்டு. எந்த அளவிற்கு என்றால், நேர்மையாளர் என்றால் ஒரு நாளைக்கு அவர்கள் எப்பொழுதும் இறைவனுடைய கரங்களால் வழிநடத்தப்படுவதை உணர்கின்றவர்களாக, இறைவனுடைய பராமரிப்பை தங்களுடைய வாழ்வில் உணர்கின்றவர்களாக இருக்கின்றவர்கள் தான் இந்த நேர்மையாளர். ஒருபோதும் இறைவனுடைய கட்டளைக்கு எதிராக செல்ல மாட்டார். ஆனால் இங்கே நேர்மையாளராக இருக்கின்ற யோசேப்பு அவர் அன்னை மரியாளை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திருமணத்திற்கு முன், அந்த உறவிற்கு முன் அன்னை மரியாள் கருவுற்றிருக்கின்றார் என்று அவருக்கு தெரிய வந்தது. எனவே யூத முறை சட்டப்படி, தோரா என்று அழைக்கின்ற அந்த முதல் 5 புத்தகங்கள் அதனுடைய கூற்றுப்படி, கணவனை அறியாமல் ஒரு பெண் கருவுற்றிருந்தால் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் மோசே கொடுத்த கட்டளை, சட்டம். ஆனால் அதையும் தாண்டி சிந்திக்கின்றவராக யோசேப்பு இருக்கின்றார். அவர் நேர்மையாளர் என்றால் அன்னை மரியாளை முச்சந்தியில் நிறுத்தி யூதர்களை அழைத்து கல்லால் எறிந்து கொல்ல செய்திருக்க வேண்டும். ஆனால் சட்டத்தை அப்படியே எம்மியும் பிசகாமல் கடைபிடிக்கின்ற ஒரு மனிதனாக இல்லாமல், அதை தாண்டி ஒரு மனித உயிரை, ஒரு மனிதத்தை எவ்வாறு காப்பது என்கின்ற ஒரு பணியை யோசேப்பு செய்வதை நாம் பார்க்கிறோம். அவர் சிந்திக்கின்றார். அவர் சிந்தித்து எவ்வாறு அன்னை மரியாளுக்கு எந்த ஒரு இழுக்கும் இல்லாமல் இவரை நாம் பத்திரமாக பாதுகாப்பது என்கின்ற ஒரு யோசனையில் ஈடுபட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியவர்களே, இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கின்றார். ஒன்று, சட்டத்தை இம்மியளவும் பிசகாமல் கடைபிடிக்கின்ற மனிதர்கள். இன்னொன்று, இதெல்லாம் என்ன பெருசு அப்படின்னு சட்டத்தை மீறி செயல்படுகின்றவர். இவர்கள் இருவருமே மனிதத்தை கொல்லுகின்றவர்கள், அழிக்கின்றவர்கள். சட்டத்தை மீறுகின்றவர்கள் சட்டத்தை மீறி மனிதனை கொல்லுகின்றவர்களாக இருக்கின்றார்கள், அழிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். சட்டத்தை இம்மியளவும் பிசகாமல் கடைபிடிக்கின்றவர்களும் மனித மாண்பை சிதைக்கின்றவர்களாக இருக்கின்றார். மாறாக அந்த சட்டத்தை தாண்டி எவன் ஒருவன் யோசித்து சிந்தித்து மனிதத்தை காக்க செயல்படுகின்றான், அவன் மட்டும்தான் மனித சமூகத்தினுடைய விடியலாக வர முடியும். அத்தகைய ஒரு விடியலாகத்தான் புனித சூசையப்பரை மத்தேயு நற்செய்தியாளர் இங்கே நற்செய்தியில் சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் சிந்தித்து செயல்படுகின்றவர்களாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். மூடாமத்தமாக சட்டம் தேவையில்லை என்று பேசினால், அல்லது நாம் கடைபிடிப்பது தவறு என்று கூறுவதும் தவறு, அல்லது இம்மி பிசகாமல் அந்த சட்டத்தை அப்படியே நாம் கடைபிடிப்பதும் தவறு. மாறாக மனித மாண்பை காக்கின்ற வகையில் நாம் அதை நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றோம். அதைத்தான் புனித சூசையப்பர் செய்தார். நாமும் செய்ய அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கின்றோம். எனவே நேர்மையாளர்கள் என்பவர்கள் எப்பொழுதும் இறைவனுக்கு உகந்தவர்கள். ஆனாலும் மனிதத்தை காக்க அதையும் தாண்டி செயல்படுகின்றவர்களாக, சிந்தித்து செயல்படுகின்றவர்களாக இருப்பதை போன்று நாமும் நம்முடைய வாழ்வில் சிந்தனையின் மக்களாக செயல்பட இறைவன் அருள் புரிய தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.